ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு. மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமை அடைதல் என்னும் பனிரெண்டாம் அத்தியாயத்தின் சுருக்கம். சிவபெருமான் எப்படி பகவானின் அவதாரமாகிய அழகிய மோகினி மூர்த்தியைக் கண்டு தடுமாற்றம் அடைகிறார் என்பதையும், எப்படி அவர் பிறகு தமது சுய உணர்வு நிலைக்கு திரும்பினார் என்பதையும் இந்த அத்தியாயம் விவரிக்கிறது. பகவான் ஸ்ரீஹரி ஒரு கவர்ச்சியான பெண்ணின் உருவில் லீலைகளை நிகழ்த்தினார். இதை கேள்விப்பட்ட சிவபெருமான் தமது எருதின் மேல் அமர்ந்து பகவானை காணச் சென்றார். தமது மனைவியான உமா மற்றும் தமது சேவகர்களான பூதகணங்கள் ஆகியோரால் சூழப்பட்டவாறு பகவானின் தாமரை பாதங்களை அவர் அணுகினார். சிவபெருமான் பரவ பரமபுருஷ பகவானை எங்கும் பரவியுள்ள இறைவனாகவும் விஸ்வரூபமாகவும் சிருஷ்டியின் பரம ஆளுநராகவும் பரமாத்மாவாகவும் அனைவரும் ஒடுங் ஒடுங்கும் இடமாகவும் மற்றும் எல்லா காரணங்களுக்கும் முற்றிலும் சுதந்திரமான காரணமாகவும் பாவித்து தமது வணக்கங்களை சமர்ப்பித்தார். இவ்வாறாக பகவானின் உண்மையான வர்ணனைகளைக் கொண்டு தமது பிரார்த்தனைகளை அவர் நிறைவேற்றினார். அதன் பிறகு தமது விருப்பத்தை அவர் வெளிப்படுத்தினார். பகவான் தமது பக்தர்களிடம் மிகவும் கருணை கொண்டவர். ஆகவே தமது பக்தரான சிவபெருமானின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக தமது சக்தியை அவர் விரிவடையச் செய்து பேரழகும் கவர்ச்சியும் வாய்ந்த ஒரு பெண்ணாக தம்மை உருமாற்றினார். அந்த உருவத்தைக் கண்டு சிவபெருமான் கூட கவரப்பட்டார். பிறகு பகவானின் கருணையால் அவர் கட்டுப்படுத்தி கொண்டார். பகவானுடைய புற சக்தியின் காரணமாக இந்த உலகில் ஒரு பெண்ணின் உருவத்தால் அனைவரும் அடிமைப்படுத்தப்படுகின்றனர் என்பதையே இது நிரூபிக்கிறது. ஆனால் பகவானின் கருணையால் மீண்டும் ஒருவரால் மாயையின் ஆதிக்கத்தை வெல்ல முடியும். இது பகவானின் மிகச்சிறந்த பக்தரான சிவபெருமானால் எடுத்துக்காட்டப்பட்டது.
முதலில் அவர் கிருஷ்ணரால் வசீகரிக்கப்பட்டார். ஆனால் பிறகு பகவான் கிருஷ்ணரின் கருணையால் அவர் தம்மை அடக்கிக் கொண்டார். மாயையின் கவர்ச்சியிலிருந்து ஒரு தூய பக்தரால் மட்டுமே தம்மை அடக்கிக் கொள்ள முடியும் என்பது இந்த விஷயத்தில் உண்மையாகிறது. இல்லையென்றால் மாயையின் புறசக்தியில் ஒருமுறை ஒரு ஜீவராசி சிக்கிக்கொண்டால் அதிலிருந்து அவனால் வெளியேற முடியாது. சிவபெருமானை பகவான் ஆசீர்வதித்த பின் சிவபெருமான் தனது மனைவி பவானியுடனும் சகாக்களான பூதகணங்களுடனும் பகவான் கிருஷ்ணரை பிரதட்சணம் வந்தார். பிறகு தமது சொந்த வசிப்பிடத்திற்கு அவர் திரும்பிச் சென்றார். உத்தம ஸ்லோகர் என்னும் பகவானின் உன்னதமான குணங்களை விவரிப்பதன் மூலமாகவும் ஸ்ரவணம் கீர்த்தனம் ஆகியவற்றுடன் துவங்கும் ஒன்பது வகையான பக்தி தொண்டின் மூலமாக ஒருவரால் பகவான் கிருஷ்ணரின் பெருமைகளை பாட முடியும் என்பதை அறிவிப்பதன் மூலமாகவும் இந்த அத்தியாயத்தை சுகதேவ கோஸ்வாமி ஒரு முடிவுக்கு கொண்டு வருகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் பனிரெண்டாம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா.